சூப்பராக டேஸ்ட்டாக எல்லாருக்கும் பிடிச்ச வெண்டைக்காய் சிப்ஸ் எப்படி செய்யுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் எல்லா சாதத்துக்கும் இந்த சைட் டிஷ் ரொம்பவே நல்லாயிருக்கும். 1/4 கிலோ வெண்டைக்காவை வாஷ் பண்ணி இந்த மாதிரி நீடு வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பவுலில் நம்ம போட்டுக்கலாம். லெமன் ஜூஸ் வந்து கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் காரத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு தேவையான அளவு, மிளகுத்தூள் ஜீரகத்தூள் கொஞ்சம் போட்டு லைட்டாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற இந்த வெண்டைக்காவை இந்த மாதிரி போட்டு நம்ம பொரித்து தனியாக நம்ம எடுத்துக்கலாம். நம்ம லைட்டாக நம்ம திருப்பி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமே கொஞ்சம் வச்சுக்கலாம் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டாக அல்டிமேட்டான வெண்டைக்காய் சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.